ஏடுகளை கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையை கொஞ்சம் நினைத்து பாருங்க அந்த ஏடுகளில் பதியப்பட்டிருக்கக்கூடிய பாவங்களை கொஞ்சம் நினைத்து பாருங்க அந்த பாவங்களை இந்த நேரத்தில் நம்மால் மாற்ற முடியும் முடிய முடியாதா பாவங்களை மாற்ற முடியுமா மாற்ற முடியுமா

நல்ல அமல்களை செய்கிறார்களோ க யுபந்திலுல்லாஹு அல்லாஹ் அவனுடைய நன்மைகள் அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி இருப்பார் நாளை மறுமையில் அவனுடைய ஏட்டை அவன் பார்க்கும் போது தொவ்வா செய்தவன் சிறிய சிறிய பாவங்கள் பதியப்பட்டிருக்கும் பெரிய பாவங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் அவன் கேட்பான் அல்லாஹ் இந்த ஏட்டில் நான் செய்த பாவங்கள் எல்லாம் இல்லாமல் நான் செய்யாத நன்மைகள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லுவான் அனைத்தையும் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி இருப்பார் விரும்பக்கூடியவன் அஃபு என்றால் பாவங்களை நீக்கக்கூடியவன் யாரை அல்லாஹ் அவனுடைய என்ற தன்மையின் மூலமாக பாவம் தேடும் போது மன்னிக்கிறானோ அல்லாஹ் அந்த பாவத்தை ஏட்டிலிருந்து நீக்கிவிடுவான் அந்த புத்தகத்திலிருந்து புத்தகத்தில் இருந்து அழிக்கப்படும் என்ற தன்மையை கொண்டு என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்கும் போது அந்த ஏட்டிலிருந்து அந்த அந்த பாவம் நீக்கப்படும் நன்மைகளாக மாற்றி இருப்பார் ஏ ஆர் ஹமர் ரஹிமீன் இதை கேட்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் நமக்கு கொடுத்ததை எல்லாம் கொடுக்கக்கூடிய இல்லையா உன் பாவத்தை என்னால் மாற்றக்கூடிய சக்தியை இந்த உலகத்திலே உன் கருத்திலே நான் கொடுத்திருக்கிறேன் உன்னால் முடியும் நீ என்னிடத்திலே வந்தால் நான் செய்வேன் நல்லா வசத் துபார் ஹாட் விதௌபத் தியாபதி ஒரு அடியானுடைய தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற ஆனந்தத்தோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் எப்படி ஒரு பாலைவனத்திலே ஒரு மனிதன் பயணம் செய்வான் அவனுடைய வாகனத்திலே உணவை கொண்டு திடீரென்று வாகனத்தை நிறுத்தி கொண்டு உணவை வைத்துக்கொண்டு உறங்குவான் திடீரென்று அவனுடைய வாகனமும் உணவும் தொலைந்துவிடும் எழுந்து பார்ப்பான் அங்கும் இங்கும் ஓடி திரிவான் அலைவான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்தது இந்த பாலைவனத்தில் உணவும் இல்லாமல் வாகனமும் இல்லாமல் வாழ முடியாது எங்கு பார்த்தாலும் மண் நம் வாழ்க்கை முடிந்ததென்று மறுபடியும் கலைப்பில் உறங்குவான் மறுபடியும் விழித்து பார்ப்பான் அவன் கொண்டு வந்த உடவும் வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கும் அடிமை நானும் அவன் தவறளித்து விடுகிறான் ஆனந்தத்துடைய மகிழ்ச்சியில் எப்படி இவன் ஆனந்தம் இவனை விட

பாவ மன்னிப்பை கொண்டு ஏற்றுக் கொள்கிறான் எல்லா பாவங்களையும் அல்லா நீக்குகிறான் தொழுகையை நான் விட்டிருக்கிறேன் அல்லா என்னை மன்னிப்பாயா எத்தனையோ ஹராமான செயல்களை என் கண்களால் பார்த்திருக்கிறேன் என்னை மன்னிப்பாயா ஓய சூ அணி செய்யா எத்தனையோ ஹராமான செயல்பாடுகளை கரங்களை கொண்டு செய்திருக்கிறேன் பெரிய குற்றமாக இருந்தார் இருந்தாலும் கூட மரணத்திற்கு முன்னால் எல்லா மனம் திரும்பி தௌபா செய்து யாருலா இந்த பாவத்தை விட்டு விலகி உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்னை ஏற்றுக்கொள் யெல்லாம் இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை

நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் ஒட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா பாவங்களையும் அல்லா அழித்து விடுவார் நீக்கி விடுவார் நீங்கள் செய்ய வேண்டியது அவனிடத்தில் வருவது மட்டும்தான் அவனை நோக்கி திரும்புவது மட்டும்தான் அவனிடத்திலே பாவ மன்னிப்பை கொண்டு திருந்துவது மட்டும்தான் இந்த உலகத்திலேயே உங்களுடைய புத்தகத்தை சரி செய்வதை மட்டும்தான் இந்த உலகத்திலேயே உங்களுடைய விசாரணைக்காக தயாராவது மட்டும்தான் இந்த உலகத்திலேயே உங்களுடைய ஏட்டை நீங்கள் படித்து பார்த்து உங்களை உணர்ந்து அல்லாஹிடத்திலே ஒப்படைப்பதை மட்டும்தான் யார் உல அவனிடத்திலே அவனை ஒப்படைத்தார்களோ அவர்கள் அடைந்தவர்களாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆகுவார்கள் அல்லாஹ் அந்த கூட்டத்திலே மையாக்கட்டும் அல்லாஹ் மஹில் நம்முடைய விசாரணை அல்லாஹ் எளிதாக்கட்டும்